லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியினுடைய முதல் பாசுரத்தை இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினோராவது பெரிய திருமொழி பாசுரம். இன்றிலிருந்து இருபது நாட்களுக்கு பத்தாம் பத்தினுடைய இரண்டாம் திருமொழியும் மூன்றாம் திருமொழியும் ராமாவதாரத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார். இதிலே குறிப்பாக சொல்லப்போனால் இந்த முதல் இரண்டாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய பத்தாம் பத்தினுடைய இரண்டாம் திருமொழி மொத்தமும் தானாகவோ அல்லது வேறு யாராகவோ பாடாமல் அரக்கர்களாக அரக்கர்களுடைய நிலையில் என்று பேசுகிறார். தன்னுடைய நிலைமையான ஆழ்வார் என்கிற அளவிலே பாசுரத்தை பாடாமல் ராவணனால் பாதிக்கப்பட்டு ராவணனுடைய செய்கையால் துன்பப்படுகிற அரக்கர்கள் முறையிடுகிற மாதிரியான பாசுரங்கள் இவை. பாசுரங்களை சேவிப்பதற்கு முன்னால் தனியினை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பண்வல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி பதினோராவது பாசுரம். இரக்கமின்றி எம்கோன் செய்த தீமை இமையே எமக்கு எய்திற்று காணீர். பறக்க யாம் ஒன்று உரைத்தது என் ராவணன் பட்டணன் இனி யாவர்க்கும் உரைக்கோம். உரக்கு நாயகர்கள் இளங்கோ இளங்கோவே கோல வல்வில் ராமபிரானே அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கத்தம் பொங்கோ. ராவணாதி ராட்சசர்களிலே எஞ்சி இருக்கக்கூடிய ராட்சசர்கள் பெருமாளை பார்த்து பாடுவதான பாசுரம்.
பொங்கத்தம் பொங்கோ என்பது ஒரு ஓசைதான், அதற்கு அர்த்தம் எதுவும் கிடையாது. தோற்று போன ஜெயித்தவர்கள் பொதுவாக வெற்றி களிப்பிலே ஆட்டம் ஆடுவார்கள், கேள்விப்பட்டிருக்கிறோம், இலக்கியங்களிலே அது உண்டு. ஆனால் ஆழ்வார் மட்டும்தான் அசுரர்கள் தோற்று ராட்சசர்கள் தோற்று போய் அந்த தோற்றத்திற்கு தோற்றத்துக்காக ஒரு ஆட்டம் ஆடினாங்களாம். அந்த ஆட்டத்தை ராமபிரான் கிட்ட சொல்ற மாதிரி இருக்கிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். என்னுடைய தலைவனான ராவணன், எங்கள் தலைவனான ராவணன் ஈர நெஞ்சே இல்லாமல் பண்ணின அபச்சாரம், எப்போதும் அகலையில்லேன் என்று உன்னோடு இருக்கக்கூடியவளை உன்னிடமிருந்து பிரித்து வந்த அந்த அபச்சாரமானது இப்பிறப்பிலேயே எங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்து விட்டது, எங்களுக்கு பலித்து விட்டது. அவனும் அழிந்தான், நாங்களும் இப்போது அழிகிற நிலையில இருக்கிறோம். நாங்கள் இப்போது அதை பற்றிலாம் பேசி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ராவணனும் மாண்டு போனான். இனிமேல் நாங்கள் யார்கிட்ட சொல்ல முடியும்? யாருக்கு சொல்லுவோம்? யாரிடம் போய் முறையிட முடியும் எங்களை காப்பாற்றுங்கள் என்று? அவனே அழிந்ததற்கு பின்னால் நாங்கள் உயிர் பிச்சைக்காக உங்களிடம் வேண்டி நிற்கிறோம். எல்லோருக்கும் சொல்லுகிறோம், வானர சைன்யங்களில் உள்ள சேனாதிபதிகளே, லக்குவணனே, இளைய பெருமாளே, அழகிய திண்ணியதான சாரங்கம் என்ற வில்லை கொண்ட ராமபிரானே, ராட்சச ஜாதியிலே வெற்றி கூச்சலிட யாரும் இல்லை, எனவே நாங்கள் தோற்றொழிந்தோம், அதனால் பயப்படுகிறோம், எங்களை ரட்சிக்க வேண்டும் ராமா என்று கேட்கிற பாசுரம். ராமாவதாரத்தை அனுபவிக்கிற ஆழ்வார் ராட்சசர்களா ராட்சச ஸ்தானத்திலிருந்து பேசுகிறார். தடம் பொங்கத்தம் பொங்கோ என்கிற போது தோற்ற தோல்விக்கு நாங்கள் ஆடுகிற ஆட்டத்தை பார், தோற்றுவிட்டோம், எங்களுடைய ராட்சச சைன்யத்தில் இனி ஒருத்தன் கூட வெற்றி பெறுவோம் என்று சொல்வதற்கு முழக்கமிடுவதற்கு ஆளே இல்லை, நாங்கள் தோற்றுவிட்டோம், உயிர் பயத்திற்கு உயிருக்காக அஞ்சுகிறோம், இதற்கெல்லாம் காரணம் எங்கள் தலைவனாக இருந்த ராவணன் செய்த பெரும் குற்றம், அந்த குற்றத்துடைய பயனை நாங்கள் அனுபவிக்கிறோம், இதனால் என்ன நடக்குமோ என்று அஞ்சுகிறோம், நாங்கள் யாரிடம் போய் முறையிட முடியும், யாரிடம் முறையிட்டால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் தெரியவில்லை. ஏ வானர சேனாதிபதிகளே, லக்குவணனே, ராமனே, அழைப்பதற்கு வெற்றி என்று சொல்லி அழைப்பதற்கு யாருமே எங்கள் ராட்சச ஜாதியிலே இல்லை, எல்லோரும் மறித்து விட்டார்கள், இருக்கிற எங்களையாவது நீ காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய தோல்வி ஆட்டத்தை காண்பிக்கிறோம் பார் என்று ராமனை பார்த்து சொல்கிறார். எப்போதுமே ஒரு வார்த்தை உண்டு, ராட்சசர்களிலே இனி ஆடுவது போல் கூப்பிடுவதற்கு ஆள் இல்லை என்று நம்ஜியர் நம்பிள்ளையை பார்த்து கேட்கிறார், என்ன பதில் சொல்லும் அப்படின்னு. அதுக்கு நம்பிள்ளையை கேட்டுட்டு சொல்றார், ஆடு என்று வெற்றிக்கும் வாசகமாதலால், ஜெயம் வெற்றி என்பதற்கு ஆடு என்ற ஒரு பொருள் உண்டு. அப்படி ஆடு என்கிற வெற்றிக்கு வாசகமாக இருக்கக்கூடிய வார்த்தையை சொல்வதற்கு இந்த ராட்சச ஜாதியிலே வேறு யாருமே இல்லை. அதாவது வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்வதற்கு யாருமே இல்லை. அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தோற்றோம் தோற்றோம் என்று தோல்வியை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்களே ஒழிய வென்றோம் என்று சொல்வதற்கு ஒருத்தர் கூட இல்லையே என்று பொருள் கூறினாராம் நம்பிள்ளை. நஞ்சியர் இதை கேட்டுவிட்டு சொன்னாராம், நன்றாக இருக்கிறது, இப்படியே இந்த வாக்கியானத்தை சொல்லும் என்று சொன்னாராம். குற்றவாளியான ராவணன் கீழ் குடி வாழ்ந்தவர்களால் தான் எங்களையும் நீ கொண்டு வைத்து விடுவாயோ என்று பயப்படுகிறோம். எங்களுடைய தோல்வியை நாங்கள் ஒத்துக்கொண்டு விட்டோம், உன்னுடைய ஜெயத்தை ஒப்புக்கொண்டு விட்டோம், அதற்காக நாங்கள் கூத்தாடுகிறோம் பார் ராமா என்று சொல்கிறார். எப்போதுமே தவறு செய்தால் தண்டனை உண்டு என்பது இருந்தாலும் கூட அதிகப்படியான தண்டனைக்கு சொல்லுவார்கள், மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா என்று சொல்லுகிற போதே பல மார்பில் இருக்கிறாள் பெருமாளுடைய பிராட்டி என்று சொல்லுகிற போது அந்த பிராட்டியை பிரித்து கொண்டு கொடுமை இரக்கமின்றி செய்தான் அந்த ராவணன். அதனால் அந்த பிழை அவனோடு போகவில்லை, தலைமுறை தலைமுறையாக அவனுடைய சம்பந்தி அவனுடைய சம்பந்தி என்று அவன் சம்பந்திக்க வேண்டிய அவனுடைய சம்பந்தம் உள்ள அத்தனை பேருக்குமே அதனால் கெடுதல் உண்டாகிவிட்டது. ஏனென்றால் இதே பாசுரத்திலே ஏழாம் பாட்டிலே சொல்லப்போகிறார், ஏழையை இலங்கை இறை தன்னை எங்களை ஒழிய கொல்லியவனை என்று சொல்லுகிற போது எங்களையெல்லாம் விட்டுவிடு ராமா, குற்றவாளியான ராவணனை மட்டும் கொல் என்று இவர்கள் வேண்டுகிறார் என்றால் முதல் பாசுரத்திலே ராவணன் மாண்டான் என்று சொல்கிறாரே, இது ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்கேன்னு சொன்னால் இல்லை, ராவணன் தோத்து போன உடனேயே அவன் மாண்டதாகத்தான் அவர்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் முதல் நாள் வருகிற போதே இன்று போய் நாளை வா என்று எப்போது ராமன் சொன்னானோ அதற்கப்புறம் அந்த போரில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ராவணன் முதலிலேயே தோற்று விட்டான். ஒரு மிகப்பெரிய வீரனுக்கு மரணம் என்பது தோல்விதான், உயிர் போகணும்னு அவசியம் இல்லை. அப்போ முதல் பாட்டில் அவர் சொன்னது ராவணன் மாண்டு விட்டான் என்று சொன்னது என்னென்றால் அவன் தோற்று விட்டான், அவனால் ஜெயிக்க முடியாது என்று தெரியும், வேண்டுமானால் அவனை தண்டித்துக் கொள், எங்களை ஏன் தண்டிக்கிறாய் என்று ஏழாம் பாசுரத்திலே கேட்கப் போகிறார்கள் அரக்கர்களாக. அரக்கர்கள் வழியாக இவர் கேட்கிறார். அத்யுத்கடை புண்ணியபாவை இகைவ பலமச்னுதே என்பது சாஸ்திரம். புண்ணியமோ பாவமோ எல்லை கடந்து சென்று விட்டால் அதை அந்த அந்த காலத்திலேயே அந்த பலனை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படித்தான் அகலகில்லேன் என்று இருக்கக்கூடிய பிராட்டியை பிரித்த காரணத்தினால் ராவணாதிகள் அந்த பிறவிலேயே அதற்கான பலனை அடைந்தார்கள், மாண்டு போனார்கள் என்பது சாஸ்திரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம்.
இரக்கமின்றி எம்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். பரக்கையாம் என்று உரைத்து என் ராவணன் பட்டனன் இனி யாவர்க்கும் யாவர்க்கு உரைக்கோ. குரக்கு நாயகர்காள் இளங்கோவே கோல வல்வில் ராமபிரானே அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.